அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிரடி யோகம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அதிரடி யோகம். யாருக்கு? கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த அதிரடி யோகத்தை ராகு கொடுக்க போகிறார். ராகு 6ஆம் இடத்திலிருந்து தகுதிக்கு மீறிய வெற்றிகள், தகுதிக்கு மீறிய செல்வங்களை கொடுக்க போகிறார். புதிய விஷயங்கள், புதிய நபர்கள், புதிய டெக்னாலஜி, புதிய அது மாதிரி இன்னோவேட்டிவ், கிரியேட்டிவா நினச்சதை விட மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள், வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகள் அஞ்சுவர். அந்த அளவுக்கு அதிரடி காட்ட போறீங்க. சூப்பராக இருக்கு. பட் சனி பகவான் ஆஸ் வெல் அஸ் குரு பகவான் கொஞ்சம் அன்ஃபேவரபுளாக இருக்க. உங்களுக்கு யோகாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்லது அப்படின்னு சொல்லலாம். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது. ஆனால் அறியாமையால் மாட்டிக்கிறது, தப்பான ஆளை சூஸ் பண்ணிக்கிறது, தப்பான ஆள்கிட்ட மாட்டிக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் கொடுப்பார். அதனால கண்டங்கள், பிரச்சனைகள், ஏதோ மண் குதிரையை நம்பி ஆற்றுல இறங்குற கதைம்பாங்கல்ல, அது மாதிரி சனி பகவான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஏன்னா கூட யார் இருக்கா? 2 9 கூடைய பூர்வ பாக்கியாதிபதியான சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கார். சனி பகவானோடு இணைந்து இருக்கார். அதற்கு அடுத்தது அவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சாலும் தன்னுடைய சொந்த வீட்டை 2ஆம் வீடை பார்க்கறதால பெரிய அளவுக்கு பேரு கெடாதபடி, தன விரயங்கள் வராதபடி அப்படி தப்பிச்சுக்கலாம். பயத்தை கொடுப்பார். பயத்தை கொடுத்து கண்ட்ரோல் வந்துடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா முன்னமே தெரியும் இன்னதுதான் நடக்க போகுதுங்கிற மாதிரி தப்பிச்சுக்குவீங்க. இந்த ஆக்சிடென்ட் மாதிரி எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட முன்னமே தெரியும், தப்பிச்சுக்க முடியும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணோம். அப்போ தான் சனி பகவான் கண்டங்களை கொடுக்கறது அதுலேருந்து தப்பிச்சுக்க முடியும். தேவையில்லாமல் பகை, விரோதம், மற்றவங்கள்ட்ட போட்டி, பொறாமைகள், சிக்கல்கள் இதெல்லாம் அந்த சனி பகவான் கொடுக்க பார்ப்பார். கவனமாக இருக்கணும். நல்லா யோசித்து தான் முடிவு பண்ணணும். கிளியராக கேட்டுக்கணும். ஆரம்பத்திலேயே பேசிக்கணும்.
பேசிக்கிட்டு அப்புறம் களத்தில் இறங்கணும். இல்லாட்டி தேவையில்லாத உங்களுக்கு கீழே உள்ளவங்களால கூட சிக்கல்கள், அவமரியாதைகள், தண்டங்களை சந்திக்கிற மாதிரி இந்த சனி பகவான் பண்ணிடுவார். பட் 5 குடையவன் 7ல் இருக்கிறப்ப அப்படி பிடிச்ச இது மாதிரி தெரியும். ரொம்ப நம்பிக்கை, ரொம்ப சந்தோஷம், அவங்க இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைப்பீங்க. நல்லது நடக்கிற மாதிரி வெளியில தெரிஞ்சாலும் பாதகங்களும் கண்டங்களும் வர்ற மாதிரி ஆயிடும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு நல்லா மெடிடேட் பண்ணிட்டா தான் அதுலேருந்து தப்பிக்க முடியும். அவன் 8ஆம் இடம் வருவார். அடுத்து சுக்கிரன் ஃபியூ மந்த்ஸில் 9ஆம் இடம் வர்றப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராகவே இருக்கும், தப்பிச்சிக்க முடியும். சனி பகவானால் பெரிய கண்டங்கள், தகுதியற்ற ஆட்களை நம்பி மாட்டிக்கிறது, சிக்கல்ல விழறது, இதெல்லாம் இல்லாமல் தப்பிக்க முடியும். அண்டு பாதகாதிபதியான குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து வேலை தொழில் ரீதியாக சில பாதகங்கள், பிரச்சனைகள், மரியாதை குறைவை ஏற்படுத்துகிற மாதிரி வேலைகளில் மாற்றங்கள் சில இதெல்லாம் கொடுப்பார். அது 10ல் குரு வர்றப்ப பதவி பறிபோகும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு நடக்குதோ இல்லையோ, உங்களுக்கு அவர் பாதகாதிபதி. தொழில் வேலை ரீதியாக சேஞ்சஸ், இதுவரையில் இருந்த இதுலேருந்து மாற்றங்கள். நல்ல தசாபத்தியாக இருந்தால் நல்ல மாற்றங்களாக இருக்கும். இதே கெட்ட தசாபத்தினா நல்ல வேலையை விட்டுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது, இல்லை உருப்படா வேலை ஏதாவது செய்யறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை அந்த குரு பகவான் கொடுத்துருவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த ராகு பெரிய அளவுக்கு தன வருவாயை, திருப்தியை கண்டிப்பாக கொடுப்பார். குரு அந்த தன வருவாயை கொடுக்கறதுக்கும் உதவி செய்வார். சும்மா இருக்க முடியாது. என்னதான் பாதகம் வந்தாலும் நம்ம உழைச்சாகணுமே, செய்யணுமேனு ஓடிட்டு இருப்பீங்க, உழைப்பீங்க. உங்கள் வித்தை திறமையை கண்டிப்பாக காட்டுவீங்க. அது வெற்றியும் கிடைக்கும். ஆனால் சோதனையாக கிடைக்கும், ஈஸியாக கிடைக்காது. போராடி அடையிற மாதிரி, சில பாதகங்களை அனுபவித்து அடையிற மாதிரி இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். நான் இப்போ பர்டிகுலர் இதில் இந்த அதிரடி யோகத்துக்கு என்னென்ன பர்டிகுலர் டேட் சொல்கிறேனோ அந்த இதிலெல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணிக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு அந்த அதிரடி யோகத்தை கொடுப்பார். ஆனால் 3 8 கூடையவன் 11ல் உட்கார்ந்துருக்கிறப்ப எதிர்பாராமல் லாப விரயங்கள், அந்த விபரீத ராஜ யோகங்கள் உங்கள் முயற்சிகள் வழியாக ஏற்படணும் அப்படின்னால மெடிடேஷன் வேணும். இல்லாட்டி உங்கள் முயற்சிகள் வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக மாறும். அதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும். பெரிய அளவுக்கு அந்த நிபுணத்துவ யோகம் வெளிப்படுறதுக்கும் பெரியவங்க மூத்தவங்கள்ட்ட ஒரு அனுசரித்து பிரச்சனை இல்லாமல், அப்போ தான் விரயங்களை தவிர்க்கலாம். நிம்மதி சந்தோஷம் இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும். இல்லாட்டி வம்பு. இந்த அதிரடி யோகத்தை அந்த ராகு 23/11/2025 வரைக்கும் கொஞ்சம் பாதகங்கள், பிரச்சனைகள் உங்கள் வித்தை திறமை மூலமாக, சொந்த பந்தங்கள் மூலமாக, பார்ட்னர் வழியாக பகை போட்டி பிரச்சனைகளை கொடுத்து தான் அந்த யோகத்தை கொடுப்பேன்.
அந்த காலகட்டத்தில் உங்கள் வித்தை திறமையை காட்டுவதிலையும் சொந்த பந்தங்கள்ட்டையும் பார்ட்னர்ட்டையும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், சூழலை அனுசரித்து பிஹேவ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா தான் உங்கள் மரியாதை காப்பாற்றப்படும், அந்தஸ்தோடு இருப்பீங்க. இல்லாட்டி வம்பு. அந்த பீரியடு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய பீரியடு. பாதகாதிபதி சாரத்தில் அவர் பயணிப்பார். அப்போ மற்றவங்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் வித்தையை காட்டுறதுலேயும் அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. நல்ல விவரமாக தெரிஞ்சு, டெக்னிக்கலாக நல்லா புரிஞ்சு அப்புறம் செய்யணும். இல்லாட்டி வம்பு. 23/11/2025லேருந்து 2/8/2026 வரைக்கும் சூப்பராக இருக்கும். அதிரடி காட்டலாம். புதிய விஷயங்கள், புதிய இது, புதிய அனுபவங்கள், புதிய நபர்கள் வழியாக பெரிய வெற்றிகள். ஒரு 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 ராஜபாட்டையாக தாங்க இருக்கும். அதனால தான் அந்த அதிரடி யோகம்ட்டேன். கிட்டத்தட்ட 2/8/26 வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள், அதிரடி வெற்றிகள் கிடைக்கும். தைரியமாக செய்யலாம். 23/11/2025க்கு அப்புறம் என்ன வேணாலும் செய்யலாம். ரொம்ப ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். இறுதி வெற்றி இருக்கும், தகுதிக்கு மீறிய வெற்றி இருக்கும். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம் இருக்கும். மரியாதை காற்றப்படும், காப்பாற்றப்படும். பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். இவன் வித்தக்காரன்டா, திறமைக்காரன்டான்னு மற்றவன் பார்த்து புகழ்கிற மாதிரி. அது எல்லோருக்கும், அவன் இவன் சொல்கிறதால ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும். அது மாதிரி நான் சொல்கிறப்ப உணர்வுகள் ரீதியாக பேசுகிறப்ப அவங்கவுங்க மாணவர்கள் அது மாதிரி உணர்வுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பெண்கள் அப்படி குடும்ப ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, அதாவது ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க, அது தன்னை அந்த சூழலுக்கு ஏற்றபடி இந்த உணர்வுகளுக்கு உங்கள் வேலையை எப்படி சிறப்பாக செய்யணுமோ செஞ்சுக்கணும். அந்தந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ 23/11லேருந்து 2/8 வரைக்கும் சூப்பராக இருக்கும். பயப்படுவீங்க, புதிய சூழல், புதிய விஷயமா இருக்கே அப்படின்லாம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அப்படியே பயமாக இருக்கும். இந்த அதிரடியாக செய்யுங்க. அதனால தான் அதிரடி யோகம் இருக்கேன். 2/8/2026க்கு அப்புறம் 6/12/26 வரைக்கும் அந்த 4 மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய அளவுக்கு லாபம் வரும்னு நீங்கள் செய்வீங்க. மற்றவங்களை நம்பி முயற்சிப்பீங்க, மற்றவங்களை நம்பி செயல்படுவீங்க, காலி ஆகிடும். நிம்மதி சந்தோஷம் போயிடும். பெரிய அளவுக்கு விரயங்கள் வரும். எதிர்பாராதவைகள் நடக்கும். அந்த காலகட்டம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிரடி யோகங்கிறதால அது நன்மையாக வரணுமா நல்லா மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் பண்ணிக்கணும். சார் அதிரடி யோகம்ட்டு நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா எஸ், அந்த மாதிரி பார்ட்னர்கிட்ட பிரச்சனை இல்லாதபடி பெரிய அளவுக்கு முயற்சிகளில் தெளிவாக எடுத்தன் கவுத்தன் செய்யாமல் 4 பேர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டு, பெரியவங்க மூத்தவர்கள் வழியாலாம் ஆலோசனை கேட்டுட்டு அப்படி செய்யறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா தப்பிக்க முடியும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏதோ சின்ன பிரச்சனை இது அது வரும், முறிவு பிரிவு வரும், எதிர்பாராத இழப்புக்கள் விரயங்கள் வரும், சமாளித்து மீண்டு வந்துடுவீங்க. இதே கெட்ட தசாபுத்தினா எந்திரிக்க முடியாதபடி போயிடும்.
அது அதிரடியாக செய்யறது சிக்கலாக போகும். எடுத்தேன் கவுத்தேன்னு செய்யறது சிக்கலாக போயிடும். கவனமாக இருக்கணும். ஸோ 23/11லேருந்து 2/8/26, 23/11/2025லேருந்து 2/8/26 வரைக்கும் நீங்கள் கவலையே பட வேணாம். மற்ற இதுலேயும் யோகம் நடக்கும், எச்சரிக்கையாக பிஹேவ் பண்ணிக்கிட்டா தான். இல்லாட்டி அதிரடியாக செய்கிற வர்றது வரட்டும்னு காரியத்தை முடிச்சிருவீங்க, இழப்பாக போயிடும், சிக்கலாக போயிடும். கெட்ட தசாபத்தினா காரியமும் முடியாது, இழப்பாகவும் போகிற மாதிரி ஆகிடும். அதனால மெடிடேட் பண்ணிக்கணும். அதுக்கு தான் எல்லா வீடியோலையும் என்னை லவ் பண்ணுங்க அப்படின்ட்டுவேன். என்னை லவ் பண்ணால் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுருவீங்க. மெடிடேட் பண்ணுறப்ப ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ண முடியும். பெரிய அளவுக்கு அந்த அதிரடி யோகத்தை பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம் கண்டிப்பாக இருக்கும். இது கிடைக்கக்கூடிய செல்வம், கிடைக்கக்கூடிய வெற்றி நீடித்து பயன் தர்ற மாதிரி இருக்கும். பெரிய அளவுக்கு பேர் கிடைக்கிற மாதிரி வரும். கண்டங்களில் பிரச்சனைகளில் மாட்டிக்காதபடி கீழே உள்ளவர்கள் அவங்கள்ட்டெல்லாம் வந்து ஒரு அது மெடிடேட் பண்ணிட்டு அந்த உள்ளுணர்வு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும் லைஃப். ஏன்னா கண்டங்கள் இருக்குல்ல, சனி பகவான் உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ அன்பா பேசுறான்னு அவன் நடிச்சிருப்பான். ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்கணும். அப்போ அந்த அதிரடி யோகம் நல்லபடியாக வேலை செய்யும். பெரிய கண்டங்களில் மாட்டுறது, மற்றவங்க சூழல் உங்களுக்கு ஒத்து வராதபடி போகிறது, பகை விரோதமாக மாறுறது, அந்தஸ்து மரியாதை குறையிறது, வேலையில் தொழிலில் பிரச்சனை ஏற்படுறது, பாதகம் ஏற்படுறது, அதெல்லாம் நம்ம தவிர்த்து கொள்ள முடியும். அது நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அதுக்கு தான் என்னை லவ் பண்ணுங்க அப்படிங்கிற. பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குங்க. கண்டிப்பாக கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்கள் அதிரடி யோகத்தை பார்ப்பீங்க. விபரீத ராஜ யோகம் ஏற்படும். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் இருக்கும். கடவுளுக்கு நன்றிம்பீங்க மெடிடேட் பண்ணா. இல்லாட்டி இந்த கிறுக்குத்தனம் பண்ணுவீங்க, ஞான கிறுக்கு மாதிரி வெடுக்கு கிடுக்குன்னு தான் உங்களோட பிஹேவியர் வரும். ஏன்னா காரியத்தில் அப்படி கவனமாக, ஏன்னா நீங்கள்லாம் காரியக்காரர்கள், புதன் இல்லையா, புத்திசாலித்தனம், காரியக்கார கில்லாடிகள்லாம் வீடியோ போட்டிருப்பேன். இந்த ஆல் டைம் வீடியோ கன்னி லக்னத்துக்கு, அது பார்த்துட்டான் தெரியும். இந்த காரியம் முடிகிற வரைக்கும் கவனமாக இருப்பீங்க. அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா உங்களை அறியாமல் வெடுக்குன்னு பேசுவீங்க, திட்டுவீங்க. ஏன்னா அசுர குரு ரெண்டாம் இடத்ததிபதியாக வர்றதால அப்படி வெடுக்குன்னு பேசுவீங்க. முயற்சி பண்ணுறதும் வெடுக்குன்னு முடிவு பண்ணுவீங்க, முயற்சி பண்ணுவீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நிதானம் வந்துடும், சமநிலையில் இருப்பீங்க. ஈவன் கெட்ட திசாபுத்தியாக இருந்தாலும் கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.